சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் மூன்றாவது மொழி இருக்கும்போது ஏழை மற்றும் பட்டியலின மாணவர்களுக்கு மூன்றாவது மொழி மறுக்கப்படுவதாக மத்திய இணையமைச்சர் l.முருகன் தெரிவித்துள்ளார். டெல்லியில் இருந்து சென்னை வந்தடைந்த மத்திய இணையமைச்சர் l.முருகன் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மூன்றாவது மொழி படிப்பதன் மூலம் சர்வதேச அளவில் மாணவர்களை போட்டிகளுக்கு தயார்படுத்த முடியும் என்றும், எனவே மாணவர்களை வஞ்சிப்பதை நிறுத்திவிட்டு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இன்றைக்கு தமிழக மக்கள், தமிழக மாணவர்கள், குறிப்பாக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை வஞ்சிக்கும் செயல்களை செய்து கொண்டிருப்பது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும். நான் கேட்குறேன், துணை முதலமைச்சருடைய பசங்க எங்கே படிக்கிறாங்க? அவங்க முதலமைச்சருடைய பேரங்க எங்கே படிக்கிறாங்க? சிபிஎஸ்இ பள்ளிகளில், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சிபிஎஸ்இ பள்ளிகள்லையும் மூன்றாவதாக ஒரு மொழி ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அதே போல் மெட்ரிகுலேஷன்ஸ் பள்ளியில் மூன்றாவதாக ஒரு மொழி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அரசு பள்ளியில் படிக்கிற ஏழை எளிய மக்கள், பட்டியலின மக்கள், வறுமை கோட்டு கீழே உள்ள மக்கள், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த மூன்றாவதாக ஒரு மொழியை கற்பிப்பதில் அவர்களுக்கு மறுக்கப்படுகிறது. இது வந்து ஒரு நவீன தீண்டாமையினுடைய உச்சமாக இருக்கிறது.